கடந்த பதிவில் 18 என்ற எண்ணிக்கையில் பிறந்தவன் எத்தனாவது பிறப்பிலே அவன் அந்த தேதியில் பிறந்தான் என்று கண்டு அதற்குரிய பலனை சொல்ல வேண்டும் என்று சொன்னேன். இதில் ஒரு ரகசியம் பொருந்திருக்கிறது. அத்தகைய திறன் உடையவர்கள் பெற்ற ஞானத்தினாலே அதை அறிய முடியும் என்பது ஒரு கோட்பாடு. ஞானம் என்று சொன்னால் இந்த மூன்றாவது கண் என்று சொல்லுவார்களே, முக்கண், அதைத்தான் ஞானக்கண் என்று சொல்லுவார்கள். மூன்றாவது கண் என்பது இரண்டு கண்களுக்கு மத்தியிலே புதிதாக இருக்கின்ற ஒரு கண் என்று நினைத்து கொள்ளுவார்கள். உண்மையிலே அது அல்ல. மூன்றாவது கண் என்பது திருமூலர் சொல்லுவார், முகத்தின் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தின் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். இப்படி ஒரு வரி வருகிறது திருமந்திரத்திலே. அகக்கண் என்பதுதான் ஞானக்கண், அதுதான் மூன்றாவது கண். பாரதியார் கூட உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினில் ஒளி உண்டாம், பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடெல்லாம் விழிப்பெற்று பதவி கொள்வார் என்று சொல்லுவார். ஆக உள்ளம் தூய்மையாக இருக்குமேயானால் அவன் வாக்கு பலிக்கும், அது தூய்மையாக இருக்கும். அவன் என்ன சொன்னாலும் பள்ளத்திலே வீழ்ந்திருக்கும் குருடர் கூட விழி பெற்று பதவி கொள்வார் என்பார். அதுபோல இந்த மூன்றாவது கண் என்பது ஞான கண். அதுதான் வள்ளலார் கூறுவது போல இந்த இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஞான ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்ற 4 படிகளை சொல்லுகிறார்களே, இந்த ஆன்ம ஒழுக்கம் பெறுகிற பொழுது அந்த ஞானக்கண் தானாக உருவாகும், தானாக தோன்றும். இந்த பிரபஞ்ச ரகசியத்தை எவன் ஒருவன் அறிகிறானோ அவனுக்கு அந்த கண் திறந்துவிடும் என்பது கோட்பாடு, கொள்கை அளவிலே அது உண்மை. ஆகவே இதற்காக எங்கவும் போய் தவம் செய்ய வேண்டும் அல்லது ஏதேனும் ஒரு வகையான மந்திர தந்திரத்தினாலே பெறுவது என்பது அல்ல என்பதுதான் உண்மை. அதை தொடர்ந்து இந்த சித்தர்களுடைய செயல்கள் சித்தி என்று சொல்லப்படும். ஆடுரு சித்திகள் 600 கோடி என்று சொல்லுவார்கள். பல்வேறு வகையாக சித்திகள், செயல்கள் குறிக்கப்படும். என்றாலும் வள்ளல் பெருமான் 3 வகையாக பெரும் தலைப்பிலே அதை அடக்குகிறார். ஒன்று கரும சித்தி, இரண்டாவது யோக சித்தி, மூணாவது ஞான சித்தி. ஆயிரக்கணக்கான சித்திகள் இருந்தாலும், எண்ணறிய சித்திகள் இருந்தாலும், சித்தர்களுடைய செயல்கள் அத்தனையுமே சித்தி என்று சொல்லுவார்கள். விந்தையானது. ஆகவே 3 நூலே அடக்குவார்கள். இந்த கரும சித்தி அப்படின்னா அஷ்டமா சித்தி. சின்னதை பெருசாக்குறது, பெரியதை சின்னதாக்குறது, பருமனானதை லேசானதாக ஆக்குவது, இலேசானதை எடை உடையோர் உடையதாக ஆக்குவது. இது போல அனிமா, மகிமா, கரிமா, லகிமா என்றெல்லாம் சொல்லுவார்கள் அல்லவா? அந்த அஷ்டமா சித்தியை தான் கரும சித்தி என்று சொல்லுவார். அதற்கு கால நேரம் உண்டு. 3.75 நாழிகை வரையில் நாழிகை தொடங்கி 3.75 வருடங்கள் தான் அது சித்தியாகும். இந்த கரும சித்தி என்பது காலத்திற்கு உட்பட்டது. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், அனிமா என்பது பருப்பொருள் ஒன்று சிறு பொருளாக மாறுவது. இதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று உண்டு. பிரிங்கி முனிவர் என்ற முனிவர் சக்தியை வழிபடாமல் சிவனை மட்டும் வழிபடுகின்ற ஒரு பழக்கமுடையவராக இருந்தாராம் பிரிங்கி முனிவர். அது கண்டு அம்மை மனம் நொந்து போய் சிவனுடைய உடம்பிலே ஒரு பாகமாக, மாதொரு பாகனாக, அம்மையும் அப்பனுமாக இருக்கின்ற ஒரு நிலையை பெற்று, இந்த நிலையில் எப்படி இந்த முனிவர் என்னை தவிர்த்து சிவனை மட்டும் வழிபடுவார் என்று பார்க்கலாம் என்று வரம் பெற்று இரண்டு பேரும் இணைந்து இருந்த பொழுது இந்த பிரிங்கி முனிவர் வண்டாக மாறி இருவர் உடம்புக்கு உள்ளேயும் துளைத்து சிவனை மட்டும் வழிபட்டு வந்தார் என்று ஒரு செய்தி, புராண செய்தி. இது அனிமா என்கின்ற இலக்கணத்தின் பார்ப்படும். பெரிய வடிவமானது சிறிய உருவத்தை பெறுதல். இது போல சிறிய உருவம் பெரிய வடிவமாக மாறுவது. இது போல சொல்லப்படுகின்ற இந்த 8 அதிசயங்களும் வியப்புகளும் காலத்திற்கு உட்பட்டது. 3.75 வருஷம்தான் அது நீடிக்க முடியும். அதற்கு பிறகு உண்மை வெளிப்பட்டுவிடும். அதை அடுத்து சொல்லுகின்ற யோக சித்தி என்பது 64 வகையாகும்.
இதற்கும் காலம் உண்டு, இதற்கும் கால வரையறை உண்டு. அது 108 வருடம் வரையிலே, 12 ஆண்டுகள் முதல் 108 ஆண்டுகள் வரை அந்த சித்தி நிலை பெற்று இருக்கும். அதை அடுத்து ஞான சித்தி என்பது கால வரையறை இல்லை என்று சொல்லுவார் ராமலிங்க அடிகளார். ஆக இந்த மூன்று வகையான சித்திகளுக்கு உள்ளே அனைத்து வகையான சித்திகளும் அடங்கும் என்பது வள்ளல் பெருமானுடைய கருத்தாகும். இதை அடுத்து தொடர்கிறேன்.